Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே விசேஷமான கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். எல்லாருடைய வீட்லேயும் கிருஷ்ண பரமாத்மாவை பாதங்களாக அழகாக வர்ணித்து பாதங்கள் மூலமாக கிருஷ்ணனை வீட்டுக்குள்ளே அழைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருடைய திருவடிகளை வீட்டு வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் வரைஞ்சு கிருஷ்ணருடைய உருவப்படத்திற்கோ விக்கிரகத்திற்கோ நாம் அலங்காரம் செஞ்சு அவருக்கு பிடிச்ச வெண்ணெய், அவல், இனிப்பு பண்டங்கள் இப்படி பல பிரசாதங்களை வச்சு நம்ம வழிபாடு செய்கிறதால நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. இப்போது ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் எல்லாருடைய வீட்லேயும் ஏறத்தாழ கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது கோலாகலமாக கொண்டாடப்படுது. அப்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுற எல்லார் வீட்டுக்கும் கிருஷ்ணர் போவாரா அப்படின்னா கட்டாயம் போவார். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா ஒரே இடத்துல இருந்து எல்லா இடங்களிலும் அருள் பாலிக்கும் வல்லமை பெற்றவர். நம்ம மகாபாரதத்திலே படிச்சிருப்போம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல, ஒரு இடத்துல பார்க்கும்போது கிருஷ்ணர் இருப்பார், இன்னொரு இடத்துல பார்க்கும்போதும் கிருஷ்ணர் இருப்பார். இதை வந்து நம்ம கதையாகவும் பார்த்துருக்கோம், நாடகமாகவும் பார்த்துருப்போம். ஸோ அனைத்து இடங்களிலும் ஒரு நீக்க மரப்பொருளாக நமக்கு காட்சி கொடுக்கிறவர் கிருஷ்ண பரமாத்மா. எல்லாருடைய வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரே எழுந்தருளி நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அவருக்காக இன்னைக்கு அழகான பிரசாதங்கள்லாம் நல்லா ரெடி ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு எதுவுமே பூண்டு, வெங்காயம் இது மாதிரி சேர்த்தாம இனிப்பு பண்டங்கள்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வடையும் வந்து வெங்காயம் இதெல்லாம் எதுவுமே சேர்த்துக்கல. ஸோ இதை இப்படி தான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் நீர் போண்டான்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன், பால் பாயாசம், சுண்டல், அதுக்கப்புறம் அப்பம் வந்து செஞ்சுருக்கிறேன். இந்த கிருஷ்ண ஜெயந்தியோட ஸ்பெஷல் ரெசிபி இந்த அப்பம் தான். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்ச அவல், வெண்ணெய், அதுக்கப்புறம் ஐந்து வகையான பிரசாதங்கள், அதாவது பாலால் பாலாலான பிரசாதங்கள், பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் இந்த மாதிரி இதை தான் வந்து வச்சுருக்கேன். மற்றது எல்லாமே இந்த முறுக்கு, சீடை இதெல்லாமே வந்து நான் வெளியில தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். எப்போவுமே நம்ம வந்து வீட்டில் செஞ்சு பிரசாதம் படைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். ஆனால் இன்றைக்கி வந்து என்னால் செய்ய முடியல. ஸோ அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட ப ப பிரசாதங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் கடையில் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான பழங்கள், பூக்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தார். ஆஃப்டர்நூன் மேலே தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். நம்ம வந்து ஒரு டூ தேர்ட்டி போல் தான் நான் வந்து எல்லா ஒர்க்குமே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் நான் ஈவினிங் போல் பூஜை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் ஒர்க் வந்து முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி போல் வாசலுக்கு சாணம் தெளித்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே முதல்ல இந்த கோலம், இந்த பாதம் இதுதான் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அது வந்து அவ்வளோ பிடிக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பாதம் வரைகிறதுக்கு நான் தனியாக ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து லாஸ்ட் இயர் கிருஷ்ண ஜெயந்தியில் கொஷின்ஸாக கேட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி அழகாக கிருஷ்ணருடைய பாதங்கள் வரைஞ்சி வச்சுருக்கேன். சுற்றி வந்து கோலம் போட்டு அழகாக வரைஞ்சிருந்தேன். ஸோ இங்கேருந்து பாதம் வந்து வரைஞ்சிட்டு போகணும். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் வந்து கோலம் போட்டுட்டு அவருடைய பாதங்கள் வச்சு வீட்டுக்குள்ளே அவரை அழைச்சிட்டு வரணும். ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கே, ஏன்னா நான் ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணேன், எனக்கு வந்து six o'clock six thirty அந்த மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா குழந்தைங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்துட்டே நம்ம வந்து பாதம் வரையணும். ஸோ ஒரு வழியாக அவங்க எந்த தொல்லையும் பண்ணாத மாதிரி கொஞ்சம் கேர் பண்ணிவிட்டு அதே போல் பாதமும் வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாதம் வரையும் போது நம்ம ஒவ்வொரு பாதம் வரையும் போதும் கிருஷ்ணருடைய திருநாமத்தை நம்ம சொல்லிகிட்டே வந்தால் கட்டாயமாக நம்ம கிருஷ்ணர் நம்ம கூடவே வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணி பாருங்கள், இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மட்டும் இந்த கிருஷ்ணருடைய பேரை சொல்லும் போதே ஒரு ஆனந்தம் இருக்கும்ல. ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நாள் நம்ம கிருஷ்ணருடைய பேரை உச்சரிக்கிறதுக்கே நமக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது அப்படின்னா, கிருஷ்ணருடைய வாழ்ந்த இடங்கள், கிருஷ்ணரோட வாழ்ந்த மக்கள், கிருஷ்ணருடைய வாழ்ந்த அந்த இடம், இதெல்லாம் வந்து எவ்வளோ சந்தோஷமான நினைவுகளை கொண்டு இருக்கும்ல. நான் ஒவ்வொரு முறையும் அதை யோசிப்பேன். ஒரு தடவை நம்ம கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலே மனசுல ரொம்ப லேசான ஒரு இதமான சந்தோஷம் இருக்கும். அவ்வளோ ஒரு அழகு நிறைந்த சந்தோஷம் அது, அது சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவரோட வாழ்ந்த காலங்கள் இருக்கும்ல, அவங்கெல்லாம் ரொம்பவே ஒரு நிம்மதியான சூழ்நிலையை அவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா கிருஷ்ணர் கூட இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. கிருஷ்ணர் இருந்தால் போதும், எல்லாமே அவர் பார்த்துப்பார். கிருஷ்ணருடைய ஆசி அருள் எல்லாமே நமக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஸோ கிருஷ்ணருடைய சின்ன சின்ன பாதங்கள் அழகாக வீட்டுக்குள்ளே வரைஞ்சி கொண்டு வந்தாச்சு. ஒவ்வொரு பாத திருவடிக்கும் சந்தனம் குங்குமம் இட்டு மலர்களால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அவரை அலங்காரம் செய்யணும் இல்லையா? நம்ம வீட்டு குட்டி குட்டி கிருஷ்ணர் வந்து வீட்டில் இருக்காங்க. நான் வந்து இந்த கிருஷ்ணர் எல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுது. என்னோட பெரிய பையன் பொறுக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து வாங்கினது. ஸோ அப்போ இருந்து நான் வந்து இந்த குட்டி குட்டி கிருஷ்ணரை தான் வழிபாடு செஞ்சுட்ருக்கிறேன். முதல்ல வந்து அந்த சின்ன குழந்தை, அதாவது தவழ்றதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ், அந்த தொட்டிலில் ஆடுற மாதிரி, அதுக்கப்புறம் தவழ்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அந்த நடுத்தர வயது புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ராதே கிருஷ்ணா. ஸோ இப்படி ஒவ்வொரு பருவநிலையிலையும் என்கிட்ட கிருஷ்ணர் இருப்பார். நான் கிருஷ்ணரை எந்த அளவுக்கு விரும்புகிறேன் அப்படின்னா, என்னோட வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த விலாக்லலாம் நான் காமிட்டி கா காட்டியிருப்பேன். அதாவது செவத்துல கூட குட்டி குட்டி கிருஷ்ணர் ஒட்டி வச்சுருப்பேன். என்னோட பூஜை அறை என்னோட பூஜை அறை கதவு கூட கிருஷ்ண ராதா கிருஷ்ணருடைய உருவம் இருக்கும்.
எனக்கு அவ்வளோ பிடிக்கும் கிருஷ்ணரை. குழந்தைங்களுக்கு இந்த கெட்டப் போட்டு விடணுன்ற ஆசை எனக்கு இருந்துச்சு. ஆனால் சொதப்பிட்டாங்க. பெரியவன் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட போட்டுட்டான். அவனுமே ஒரு சிலதெல்லாம் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். சிம்பிளாக ரெடி ஆகிட்டான். சின்ன குழந்தை சுத்தம், அவனுக்கு அந்த பொட்டு கூட வைக்க விட முடியல. மேபி வளர்ந்தா போடுவாங்க போல் இருக்குது. நான் நினச்சேன் அடுத்த வருஷத்துலேருந்து என் ஹஸ்பண்டுக்கு தான் கிருஷ்ணர் வேஷம் போடணும்னு. ஏன்னா அவர் மட்டும்தான் நம்ம சொல்கிறத கரெக்டாக கேட்பார். இவங்கெல்லாம் வந்து கேட்குற மாதிரியே தெரியல. ஸோ நம்ம வந்து ஒரு பிளான் வச்சுருப்போம், ஆனால் அவங்க பயங்கரமாக பிளான் பண்ணி சொதப்பிடுவாங்க. ஓரளவுக்கு சொதப்பி கிதப்பி அப்படி ஒரு ஒரு லெவலில் அவங்க எல்லாரையும் கிருஷ்ணராக ஆக்கிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்காக பூஜை ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு அந்த இரவு நேர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கிருஷ்ணர் அவதாரம் செஞ்சது நள்ளிரவு நேரம் அப்படிங்கிறதால இருள் சூழ்ந்த நேரத்தில் தான் கிருஷ்ணரை வழிபாடு செய்யணும். அந்த நேரத்தில் தான் கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். ஸோ அழகாக என்னுடைய கிருஷ்ணரை எல்லாரும் அலங்காரம் பண்ணியாச்சு. துளசி மாலை, அதுக்கப்புறம் சாமந்தி, மல்லிகைன்னு சொல்லிட்டு அவரை அழகாக அலங்காரம் பண்ணி அவருக்கு தீபம் எல்லாம் ஏற்றி வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச நிவேதனங்கள் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்சது, இத்தனையும் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை அவருக்கு அழகாக பரிமாறிடலாம். ஸோ கிருஷ்ணர் எப்போவுமே இந்த இனிப்பு பண்டங்களை விரும்பி சாப்பிடுவார். முறுக்கு, சீடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவார். அதுக்கப்புறம் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஸோ அதெல்லாம் அவருக்கு அழகாக வச்சுட்டு வழிபாடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போதே என்னோட குழந்தைங்க வந்து இலையிலேருந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வீட்டு குட்டி குட்டி கிருஷ்ணர் சாப்பிட்டா அந்த கிருஷ்ணரே வந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஸோ எனக்கு எப்போவுமே நான் கிருஷ்ண ஜெயந்தின்னு இல்லை, பொதுவாக மற்ற தினங்களில் கூட இப்போ சுவாமிக்கு நான் நிவேதனம் வைக்கிறேன், இன்கேஸ் குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அதை நான் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. ஸோ அது எனக்கு பெரிய தவறுதல் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிப்பேன். முதல்ல வெளியிலேருந்து தீபம் ஏற்றிட்டு போயிட்டேன். துளசி மாடம் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அது எதனாலன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ மேலே இருந்தால் அவன் வந்து குழந்தை வந்து விட் விட மாட்டேங்கிறான், பிடுங்கி பிடுங்கி போட்டுடுறான். ஸோ அதனால் கிழக்கு திசை பார்த்து தோட்ட வாசலில் வந்து வச்சுருக்கேன். அங்கே முதல்ல தீபம் ஏற்றி சாம்பிராணி காட்டிட்டு துளசி பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் நடு வீட்டில் பூஜை அறையில் கிருஷ்ணருக்கு வழிபாடு செஞ்சிருந்தேன். என்னோடய மாமனார் தான் முன்னாடி நின்று செஞ்சு கொடுத்தார். ஸோ எப்போவுமே கிருஷ்ணர் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம். அந் அதான் நான் சொன்னேன்ல, அன்னைக்கு ஒரு நாள் கிருஷ்ணா அப்படின்னாலே நமக்குள்ளே இருக்கிற அந்த பேரானந்தம் எவ்வளோ வலிமை மிக்கது. ஸோ எப்போவுமே கிருஷ்ணா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோம் அப்படின்னா நம்ம விட்டு துன்பங்கள் அகலும், நிச்சயமாக அது வந்து கட்டாயம் நடக்கும். ஸோ கிருஷ்ணரோட பாதங்களில் அழகாக பசங்களை வர வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். அவங்க ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. அப்படி இப்படி அழுது புலம்பி கடைசியில் அவனை தூக்கிட்டே அவங்க அப்பா தான் வந்தார். அவன் உள்ளே கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டான். பெரியவன் மட்டும் அழகாக நடந்து வந்தான்.
சின்னவனை வந்து அவங்க அப்பா தான் தூக்கிட்டு வந்தார். நான் சொல்லிட்டேன், நெக்ஸ்ட் இயர் உனக்கு தான் கண்டிப்பாக கிருஷ்ணர் வேஷம், இவனுங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தைங்க வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளுக்கு அந்த ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் சுவாமி கும்பிட்டுட்டு. பொதுவாக நம்ம இந்த வெண்ணெய் வந்து வீட்டுக்குள்ளே வந்ததுமே கிருஷ்ணருக்கு கொடுப்போம் இல்லையா? ஆனால் என்னோட பையன் வெண்ணெய் லைக் பண்ணுறதில்ல. முதல்ல அந்த சீடை எடுத்துப்பான். அதுக்கப்புறம் சின்னவனுக்கு வந்து அந்த வெண்ணெய் வந்து கொடுத்துட்டு கிருஷ்ணருக்கெல்லாம் வெண்ணெய் எடுத்து கொடுத்துட்டு பூஜை வந்து நேர்த்தியாக பண்ணியிருந்தேன். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே எல்லாருடைய மனசுலேயும் ஒரு இனம் புரியாத சந்தோஷம். அது அந்த கிருஷ்ணனே வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு குதூகலம். அது அது வந்து சொன்னால் புரியாது, செய்யும்போது அது தன்னால் நமக்கு தெரியும். அந்த கிருஷ்ண பரமாத்மா நேராக நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த சந்தோஷத்தை அந்த ஒரு நாள் நம்மளால் உணர முடியும். ஸோ எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்ச உடனே கோவிலுக்கு போகணும், கிருஷ்ணர் கோவிலுக்கு போகணும், இல்லை பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணுவேன். ஆனால் என்னவோ காரணம் வீட்லேயே எனக்கு கரெக்டாக இருக்கும். அந்த வீட்டு பூஜை முடிக்கிறதுக்கே எனக்கு நைன் நைன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை ஆகிடும். ஆனால் இந்த வருஷம் என்னுடைய கிருஷ்ணர் என்னை ஏமாத்தலை. ஸோ எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேயே கிருஷ்ண பஜ் பஜன் வந்து பஜனை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பெருமாள் கோவிலில் கிருஷ்ணரை அழகாக அலங்காரம் பண்ணி ஊரில் வந்து பஜனை பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து போயிட்டு வந்துட்டோம். நம்ம வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே கையோடவே கோவிலுக்கு போயிட்டு அந்த கிருஷ்ணரை பார்த்து கோவிந்தா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு வர அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ பெரிய சந்தோஷம், அவ்வளோ பெரிய பாக்கியம் அது. ஸோ எனக்கு இந்த வருஷம் அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. ஸோ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். இந்த வருஷம் விரதம் இருக்கலை, நான் விரதம் இல்லை. ஏன்னா காலையில் பழங்கள் எடுத்துக்கிட்டேன், மதியம் ஆஃப்டர்நூன் போல் பால், அதுக்கப்புறம் மோர் சாப்பிட்டேன். நைட்டு வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்து நான் வந்து பிரசா கோவில்லே பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த வீட்லேயும் வந்து பிரசாதம் சாப்பிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எப்போவுமே குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த முழு நாளும் விரதம் இருந்து வழிபாடு செய்வேன். இந்த முத இந்த தடவை வந்து நான் அப்படி செய்யலை. பால், மோர், தயிர் இந்த மாதிரி எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு தான் நான் விரதம் இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஹெவி ஒர்க் இருக்கும் வீட்டில், குழந்தைங்கள பார்த்துக்கிற ஒர்க் இருக்கும். ஸோ அப்பப்போ நான் சாப்பிட்டேன். இளநீர்லாம் வந்து சாப்பிட்டேன். ஸோ நம்ம வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் அந்த டே ஃபுல்லாக வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சாப்பிட்டேன். விரதம் இருக்கிறவங்க இது எதுவுமே சாப்பிடாம ஸ்கிப் பண்ணிவிட்டு விரதம் இருக்கலாம். ஸோ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நைன் தேர்ட்டி போல் ஆயிருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்தே பஜனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களால் அந்த டைமுக்கு போக முடியல. கிட்டத்தட்ட நாங்கள் போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பஜனை இருந்துச்சு. ரொம்ப அழகாக கிருஷ்ணனுடைய வர்ணனைகள்லாம் சொல்லி கிருஷ்ணருடைய லீலைகள்லாம் பாடி பஜனையாக அதை வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அவங்க பாடுறதை கேட்குறதுக்கே. அந்த அவங்க ஒவ்வொரு முறை பாடும்போதும் அந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண அப்படிங்கிற வார்த்தை அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் மனசுக்கு. அவர் முன்னாடி நின்று கோவிந்தா அப்படிங்கிற நம்மளுடைய கோஷம் இருக்கு பாருங்க, அந்த நம்முடைய பாரமெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் அவருடைய திருவடியில போட்டுட்டு நீயே எல்லாம் மொத்தமும் நீதான் அப்படிங்கிற மாதிரி சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அவ்வளோ சந்தோஷமான தருணம் இது. பரவாயில்ல, நான் நினச்சேன் இப்போ இருக்கிற காலத்துக்கு இந்த இளைஞர்கள், சின்ன சின்ன குழந்தைங்க, பெண்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பஜனை எல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த ஊரில் நிறைய பேர் சின்ன சின்ன பசங்க, வயசு பிள்ளைங்கள்லாம் அழகாக உட்காந்து அந்த கிருஷ்ண பஜனை கேட்டது பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு நிறைய இளைஞர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் செலுத்துகிறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ பெருமையாக இருக்குது. நம்ம ஒரு திருவிழா, ஊர் திருவிழா நடத்துகிறோம், இல்லை ஊரில் ஏதாவது ஒரு விசேஷம், இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி, அதுக்கப்புறம் வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. இது மாதிரி விஷயத்துக்கு நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம அந்த ஆன்மீகத்தில் வைக்கிறத விட அழகான இந்த மாதிரி பஜனைகள் கேட்கறது, அவருடைய லீலைகள் சொல்கிறது, இல்லை நம்முடைய பாரம்பரியம் மிக்க ஒரு நடன கலைகளை வைக்கிறது, இதெல்லாம் தான் வந்து எனக்கு பர்ஸ்னலி நான் என் என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து மனசுக்கு நிம்மதியை தரக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியது, நம்முடைய ஆன்மாவை சுத்தம் செய்யக்கூடியது. ஸோ இது வந்து ரொ இது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கேட்பாங்களான்னு டவுட்டில் இருந்தேன். ஆனால் அந்த ஊரில் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அவங்க அவங்க கிருஷ்ணனுக்கு அவங்கவுங்க வீட்டில் இருந்து அழகாக பண்டங்கள், இனிப்பு பண்டங்கள், அதுக்கப்புறம் பிரசாதம், தயிர் சாதம், மிளகு வடை, அதுக்கப்புறம் வந்து இந்த புளியோதரை, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல்னு சொல்லிட்டு அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பிரசாதங்கள் வந்து இரு எடுத்துகிட்டு வந்து படைச்சு ரொம்ப அழகாக பஜனை செஞ்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருந்துச்சு நாங்கள் போனதுக்கப்புறம். அழகாக பஜனை எல்லாம் பாடிட்டு கிருஷ்ணரை அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்லேயும் இது மாதிரி, அதாவது கிருஷ்ணருடைய பஜனைகள் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருந்துச்சு. சூழ்நிலை வந்து கரெக்டாக அமையல. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பிளான் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து பேருக்காவது அன்னைக்கு தினம் சாப்பாடு போட்டு ஒரு இந்த என்னுடைய கிருஷ்ண லீலைகளை பற்றி பேசணும், யாரெல்லாம் பேச முன் வராங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவல் நிறையவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வருஷம் அதை வந்து நான் மனசில் பதிய வச்சுட்டேன். ஸோ பார்ப்போம் நம்முடைய மக்கள் எவ்வளோ பேர் முன் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த கிருஷ்ணருக்கு சாமரம் வீசும்பொழுது எனக்கு என்னவோ தெரியல, என்ன மீறி ஒரு சந்தோஷம், என்ன மீறி கண்ணில் அது அது ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இருந்துச்சு. அவர் அப்படியே ராஜ அலங்காரத்தோட கோபாலகிருஷ்ணனோட கையில் வெண்ணையோட புல்லாங்குழலோட அமர்ந்திருந்த கோலம், அவருக்கு சாமரம் வீசிட்டே அவங்க பாடின அந்த கிருஷ்ண லீலைகள், இதெல்லாம் அவ்வளோ மனசுக்கு இதமாக இருந்துச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப அழகாக போச்சு. ஸோ உங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி எப்படி இருந்துச்சு, உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கிருஷ்ணருடைய பெயரால் அனைவருடைய துக் துக்கமும் நீங்கட்டும், அனைவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இருக்கட்டும். கிருஷ்ணன் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு நம்முடைய மனசில் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற ஒரு அற்புதமான செல்ல குழந்தை கிருஷ்ண பரமாத்மா. அவரை வந்து நம்ம வீட்டில் ஒரு குழந்தையாவே பாவிச்சுக்கலாம். இருக்கிற தெய்வங்கள்லையே நம்முடைய குழந்தையா நினச்சி செல்லமாக கொஞ்சி விளையாடுற தெய்வமாக கிருஷ்ணனை பாவிச்சுக்கலாம். அவ்வளோ அழகான என் குட்டி கிருஷ்ணனுக்கு திருஷ்டி கழிச்சிட்டு இந்த வழிபாடு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.